அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் சார்பாக ஒவ்வொரு மாதமும் திருச்செங்கோடு ஆயிர விஷயர் மண்டபத்தில் மாதாந்திர கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கோம். இந்த மாதமும் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று முப்பத்தி நாலாவது கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. இந்த கருத்தரங்களில் நிறைய ஜோதிட ஜாமான்கள் கலந்துக்க போறாங்க, நிறைய பேர் ஸ்பீச் கொடுக்க போறாங்க. குறிப்பாக இருநூத்தி ஐம்பது கோல்டன் விதிகள் இலவசமாக கொடுக்க போறேன். அதில் ஒரு சில டிப்ஸை தான் இந்த ஷார்ட்ஸில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் வந்து நட்சத்திரம் இயக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒருத்தங்களுக்கு பதவி உயர்வு வேணும்னா நீங்கள் உங்களுடைய மேனேஜருக்கு அடிக்கடி போய் ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு போய் தானமாக கொடுத்துட்டு வாங்க. இல்லை அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்து அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ ஏன் ஆரஞ்சு பழம் கொடுக்கணும்னா, அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து பார்க்கும்போது பதிமூணாவது நட்சத்திரம் அஸ்தம். அஸ்தம் தான் பதவி உயர்வு நட்சத்திரம். பதிமூணாவது நட்சத்திரத்தை இயக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரியான சில கோல்டன் விதிகளை நான் உங்களுக்கு அந்த பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க நம்மளுடைய மீட்டிங்க்கு வந்து அதை நீங்கள் அழகாக பெற்றுக்கொண்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் குறிப்பாக நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிடிஎஃப் கொடுப்போம். ஸோ அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வருகையை எதிர்நோக்கி நாங்கள் அனைவரும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.